என்னது என்னைக்கு இல்லாமல் இன்னைக்கு மீன்லாம் ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்கு. ஏதோ மீன் மேலே வெயிட்டாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. என்ன இவரு நம்ம மேலே கைப்பட்டு தூங்குறாரு? ஐயோ, தூக்க கலக்கத்தில் போட்டார் போல இருக்கு. எந்திரிச்சு பார்க்கையில கையும் மேலே இருக்கிறத பார்த்தாருன்னா என்னமோ நான் தான் அவர் கையை எடுத்து என் மேலே போட்டுக்கிட்டேன்னு நினைக்க போறாரு.
அதெல்லாம் நான் ஒன்றும் நினைக்க மாட்டேன். நானே தெரிஞ்சுதான் உன் மேல கை போட்டேன்.
என்னது, தெரிஞ்சுதான் என் மேலே கை போட்டீங்களா? ஏன், எதுக்கு போட்டீங்க?
ஆனா ஒன்றும் உன் மேல கை போடல. நீ தான் நைட்டு குளிர் தாங்க முடியாம என்னைய வந்து அணைச்சிட்டு படுத்த. சரி ஓகே, நம்மளால ஒரு ஜீவன் செத்து போயிட வேண்டாமேன்னு தான் நான் உன் மேல கை போட்டேன்.
ஐயோ, எல்லாம் நம்ம பார்த்த வேலை தானா? சரி, ஏதோ குழுல தெரியாம கை போட்டிருப்பேன். அதுக்காக நீங்களும் என் மேல கை போடுறதா?
போனி சொல்லுவியே, அது மாதிரிதான். நான் ஒன்றும் உன்னை ஆசையை கட்டி பிடிக்கல, சரியா? உனக்கு குளிருதுன்னு தான் உன் மேல கை போட்டேன். அப்பவும் காலையில கையை எடுத்தேன். ஆனா நீ தான் கையை இழுத்து வச்சுக்கிட்டு தூங்கின. அதனாலதான் சரி உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு நான் பாட்டுக்கும் தூங்கினேன்.
அப்ப உண்மையாவே என் மேல எந்த ஒரு ஆசையும் இல்லையா உங்களுக்கு?
அது ஆஃபீஸ் டைம் ஆயிடுச்சு. எனக்கு டிஃபன் சீக்கிரம் ரெடி பண்ணி தரியா?
ஓ சாரி, டைம் ஆயிடுச்சுல்ல. சரி ஓகே, ஒரு 10 நிமிஷம் இருங்க, குளிச்சுட்டு வந்து உங்களுக்கு டிஃபன் ரெடி பண்ணி தரேன். அதுக்கு முன்னாடி காஃபி போட்டு தரேன்.
ம் சரி. நீங்க சொன்ன இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பையனும் நல்ல பையனா தெரியுறாப்ல. இன்னைக்கு மதியானமே வர சொல்லுங்களேன், பார்த்துட்டு போயிடலாம் பொண்ணை. அவ்வளவுதானே சார், சொல்லிடுறேன். மதியானத்துக்கு பொண்ணை மட்டும் ரெடியா இருக்க சொல்லுங்க. மாப்பிள்ளை மாப்பிள்ளை வீட்டுல உள்ளவங்களை எல்லாம் வர சொல்லிடுறேன். சரிங்க தரகரே, ரொம்ப சந்தோஷம். இப்போ சரிங்க சார், நான் போயிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரும்போது அவங்க கூட சேர்ந்து வரேன். ம் சரிங்க தரகரே, போயிட்டு வாங்க. கதிரு, டே கதிரு. அக்கா உன் தம்பியும் வீட்டை விட்டு வெளில கிளம்புனா சாயந்தரம் ஆனாலும் வீட்டுக்கு வர்றதில்ல. வீட்டுல இருந்தா என்ன சொன்னாலும் காதுலயே வாங்குறது இல்ல.
என்ன டாடி கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு?
ஆமாண்டா, எங்க உங்க அக்கா?
அவ அவ ரூம்ல இருப்பா.
அவளை அப்பா வர சொன்னேன்னு சொல்லி கூட்டிட்டு வா போ.
என்ன டாடி, என்ன ரகசியம் எனக்கு தெரியாம அக்காட்ட பேச போற?
எனக்கு தெரியாம உங்க அக்காட்ட என்ன ரகசியம் தான் நான் பேசிட போறேன்? நீ இல்லாம என்னைக்காவது ஏதாவது உங்க அக்காட்ட சொல்லியிருப்பேனா? போ, அவளையும் கூட்டிட்டு வா, ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து சொல்றேன்.
சரி ஓகே, வெயிட் பண்ணுங்க, போய் கூட்டிட்டு வரேன்.
நானும் உன்னை வெறுக்கலே, காணோம் காணோன்னு நீ தேட, காதல் ஒன்னும் தொலையலே. ஒன்னா இருந்த ஞாபகத்தை நெஞ்சோட சேர்த்து வச்சேன். தனியா இருக்கும் மட்டும் தனியா அனுபவிச்சேன். பறவையின் சிறகுகள் பிரிஞ்சாதா?
என் அக்கா சரியான பாட்டு பைத்தியம் ஆயிட்டான்னு நினைக்கிறேன். எப்ப பாரு பாட்டே கேட்டுட்டு இருக்கா.
தெரியும் அதோட அருமை. அது ஒரு போதை, அதுல மூழ்கணும்னு வச்சுக்கவேன்.
போதும் நிறுத்து, ஆரம்பிச்சிடாத. இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, மறந்துட்டியா என்ன?
ஆனா மறக்கிறதா? நான்லாம் ஒண்ணு மறக்கல, அதான் பூஸ்ட் ஏத்திட்டு இருக்கேன்.
ஏய், இப்போ நீ கேக்குறிய பாட்டு, அது மூலமா பூஸ்ட் ஏத்திட்டு இருக்கியா?
ஆமாண்டா, அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது. வா, வயிற்று பசிக்குது, சாப்பிட்டுட்டு கிளம்பலாம்.
சரி வா போலாம்.
ஆமா, நைனா என்னடா பண்ணிட்டு இருக்காரு?
அவரா கல்யாண தரகத்தை பேசிட்டு இருக்காரு.
எது?
ஆமா, நீ தான் கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டல, அதான் வேலையில இறங்கிட்டாரு.
அது சரி, இவர் என்னடா ஜெட்டை விட ஸ்பீடா இருக்காரு?
ஆமா, இவ்வளவு நாளும் உன் பதிலுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. நீயும் சம்மதம் சொல்லிட்ட கல்யாணத்துக்கு, அதான் அவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு.
அது சரி, நீ பேசுறது கூட சரியில்லடா. நீ அவர் கூட சேர்ந்துட்டு ஏதோ பிளான் பண்ற போல இருக்கே.
ஆமா, உனக்கு கல்யாணம் ஆனா தானே எனக்கு கல்யாணம் ஆகும். அதனால அப்பா என்ன சொன்னாலும் நானும் ஓகே தான் சொல்லுவேன்.
சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து என்னமோ பண்ணுங்க. முதல்ல என் வயிற்றுக்கு சோத்த போடுங்க. வயிறு சும்மா கியாமியா கியாமியான்னு கத்துது.
சரி வா, அப்பா முதலே நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட சொன்னாரு, நம்ம தான் லேட் பண்ணிட்டோம்.
என்ன நைனா கூப்பிட்டீங்களே?
இந்த பையன் பார்க்க நல்லா இருக்காப்ல?
ஆ நல்லா இருக்காதேப்பா.
பேசிடுவோமா?
பேசுங்க.
இந்த பையனை பிடிச்சிருக்காடா சாரு?
இதைத்தானே டேடி நீங்க முதல்ல கேட்டிருக்கணும்.
ஏய்
சரி விடுங்க. அக்கா எப்படி அந்த பையனை உனக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கு பிடிச்சி என்ன ஆக போகுது? உங்களுக்கு ஓகேனா எனக்கும் ஓகே தான்.
சரி, ரெண்டு பேரும் எங்கேயும் போகாம வீட்லயே இருங்க.
என்னப்பா சொல்றீங்க?
ஆமாண்டாமா, இந்த பையனை எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால தரகட்டு சொல்லி உங்க வீட்ல இருந்து எல்லாரையும் இன்னைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வர சொல்லியிருக்கேன்.
ஆனாலும் வேது டார்லிங், உங்களுக்கு இவ்வளவு ஸ்பீட் ஆகாது.
வாய் மூடல, ரெண்டு பேரும் வீட்லயே இருங்க, அவங்க வந்துடுவாங்க.
பா, ஒரு சின்ன வேலை இருக்கு, போய் முடிச்சிட்டு வந்துடுறோம்.
எங்க போய் பிரச்சனை பண்ணிட்டு வர போறீங்க?
எங்கேயும் இல்லப்பா, வந்துருவோம்.
சரி, போயிட்டு சீக்கிரம் வந்துடணும், சரியா?
ஆ சரிப்பா, சீக்கிரம் வந்துடுறோம்.
அப்பா மாப்பிள்ளை வீட்ல இருந்து எப்ப வராங்க?
அது எப்படியும் 2 மணிக்கு மேலதான் வருவாங்க.
இந்த நேரமே எங்களுக்கு தாராளம்ப்பா, போயிட்டு 2 மணிக்குள்ள வந்துடுவோம்.
ஆ சரி சரி, போயிட்டு சீக்கிரம் வந்துடணும்.
சரிப்பா, நாங்கள் கிளம்புறோம், போயிட்டு வரோம்.
போயிட்டு வாங்க.
அக்கா,
என்னடா?
இந்த பிரச்சனைகளை நம்ம தலையிடுறது நல்லதுன்னு எனக்கு தோணலக்கா.
வேற வழி இல்லடா கதிரு, பாவம் அந்த பொண்ணு.
ஆமாம் தான், இருந்தாலும் இதை பத்தி நம்ம அவங்க அம்மா அப்பாட்ட தான் பேசணும். அதை விட்டுட்டு நம்ம போய் இதை நிறுத்தினா சரியா வருமாக்கா? இதனால நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட போகுதுக்கா.
அதான் எந்த ஒரு பிரச்சனையும் ஆகாதுடா. அவன் சரியான பொறுக்கின்னு அந்த பொண்ணு சொன்னிச்சுல்ல. அது மட்டும் இல்லாம அவ மைனர் பொண்ணு. ஓ, இந்த கல்யாணத்து நேரத்துக்கு எல்லா ஆதரவும் நம்ம கிட்ட பக்காவா இருக்கு.
அது சரி, போலீஸ் அங்க வந்துருவாங்கல்ல?
ஆமா, அதெல்லாம் சரியான நேரத்துக்கு கண்டிப்பா வந்துருவாங்க.
தாலி அவன் கட்டி முடிச்சதுக்கு அப்புறமாக்கா?
ஏய்
சொல்லுக்கா, கரெக்டான இதுக்கு வந்துருவாங்கல்ல?
சரியான நேரத்துக்கு வந்துருவாங்கடா.
சரி, எனக்கு எதுவும் பயமா இருக்குதுக்கா. அதனால உனக்கு எதுவும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு.
நமக்கெல்லாம் எதுவும் ஆகாதுடா. அதான் வேதாப்பா இருக்காருல்ல, அவர் பார்த்துப்பாரு.
இருந்தாலும்
முதல்ல நீ இறங்கி போ, எதா இருந்தாலும் நானே பாத்துக்கிறேன்.
சரி சரி, நான் எதுவும் பேசல அக்கா. சும்மா சும்மா கோவப்படாதக்கா.
என்னடா அந்த பொண்ணு அவ்வளவு தூரம் வந்து அழுது சொல்லிட்டு போற, இந்த ஒரு ஹெல்ப் கூட நம்ம பண்ணலைன்னா எப்படி?
எதா இருந்தாலும் நல்லா யோசிச்சுக்கக்கா.
நல்லாவே யோசிச்சாச்சு, வா கோயிலுக்குள்ள போலாம்.
கமலி, டிஃபன் ரெடியா? யாரு காலையிலே நம்மளை பார்க்க நம்ம வீட்டுக்கு? யாரா இருக்கும்?
எதுக்கு இப்ப இப்படி கத்திட்டு இருக்கீங்க? அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்ல.
ஓ
சாரிங்க, சாரியில காசு போய் உங்க காரை பிடிச்சி இழுத்துட்டு சாரி.
சரி ஓகே, உனக்கு எதுவும் அடிப்படை இல்லை?
இல்லைங்க, அடியெல்லாம் ஒன்றும் படங்க.
சரி எந்திரி.
நீங்க எந்திரிச்சாதான் நான் எந்திரிக்க முடியும். என் மேலதான் நீங்க இருக்கீங்க.
சாரி சாரி, இரு கொஞ்சம் இரு, எந்திரிச்சிடறேன். ஏய் பார்த்து மறுபடியும் எதுவும் விழுந்துடாம. ஓகே தானே?
ம் ஓகேங்க, எனக்கு அடியெல்லாம் எங்கேயும் படல.
சரி ஓகே இரு, யாரோ கதவு தட்டுற சவுண்ட் கேட்டுச்சு, நான் போய் யாருன்னு பார்த்துட்டு வரேன். ஏய் என்னடா?
நீ நேற்று தான் வந்தேன்னு அங்கிள் கால் பண்ணி சொன்னாடா, அதான் உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
என்னது உங்க மகியானன் குறை மாதிரி இருக்கு?
கமலி, நம்மளை பார்க்க என் ஃப்ரெண்ட் வந்திருக்கான். ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்க, வா உள்ள வா.
கமலி.
அண்ணா.
என்னது அண்ணனா? இவ எதுக்கு அவன அண்ணன் கூப்பிடுறா?
அண்ணா.
கமலி, நீ தான் சூர்யா ஒய்ஃபா?
எல்லாம் கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ள நடந்துருச்சுண்ணா. அபி அண்ணா உங்கள்கிட்ட சொல்லலையா?
நினைச்சுதான், ஆனா எதையும் தெளிவா சொல்லலை. நானும் எதுவும் கேட்கல. சரி ஓகே, ஹாப்பியா இருந்தா சரின்னு விட்டுட்டேன். ஆனா இங்க வந்து பார்த்தா தானே தெரியுது சூர்யா தான் உன் ஹஸ்பண்டுன்னு.
டேய் அகி, என்ன நடக்குதுங்க? நீ என்னன்னா அவளை தங்கச்சிங்கிற, அவ என்னன்னா உன் அண்ணங்கிறா, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அப்போ நீ சின்ன வயசுல சொன்ன உன் சித்தி பொண்ணு அது இவதானா?
ஆமாண்டா, காலேஜ் படிக்கும்போது நான் அவனை கலாய்ப்பேன்ல, என் தங்கச்சி தான் நீ கல்யாணம் பண்ணிக்க போற அப்படின்னு. அவ தான் இவ. நாங்கள் சின்ன வயசுலேருந்துலாம் ஒன்றா தான் இருந்தோம். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு சின்ன ப்ராப்ளம், அதனால எல்லாரும் தனியாக போயிட்டோம்.
அப்போ கமலி வீட்டுல கமலி அண்ணன் ஒருத்தவங்க இருந்தாங்களே, அவங்க?
எங்கள் அண்ணன், என் கூட பிறந்த அண்ணன் அபினவ்.
ஏய், என்னடா சொல்ற? அது உன் கூட பிறந்த அண்ணன்னு சொல்ற, இவள சித்தி பொண்ணுன்னு சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அப்புறம் எதுக்கு உங்க அண்ணன் போய் இவங்க வீட்டுல இருக்கணும்?
அது ஒரு பெரிய கதைங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கல்யாணம் ஆன புதுசில் குழந்தையே இல்லை. ரொம்ப நாள் கழிச்சு தான் எங்கள் அண்ணன் ஆகாஷ் பிறந்துச்சு. அதுக்கப்புறம் நான் அதே மாதிரி பெரியம்மாவுக்கு அபி அண்ணனும் அகி அண்ணனும் எல்லாரும் ஒன்றா தான் இருந்தோம். அப்புறம் ஒரு சின்ன ப்ராப்ளம், அதனால எல்லாரும் பிரிஞ்சிட்டோம். பிரிஞ்சுட்டு ஒரு நாள் ஆக்சிடென்ட்டில் எங்கள் அண்ணன் இறந்துடுச்சு. அந்த கஷ்டம் தாங்க முடியாமல் அம்மாவும் அப்பாவும் ரொம்பவே உடஞ்சி போயிருந்தாங்க. அதே நேரத்தில் தான் அபி அண்ணனுக்கும் ஏதோ ப்ராப்ளம். அன்னைக்கு அவங்க வீட்டை விட்டு வந்தது தான். அதுக்கப்புறம் எங்களோடய இருந்துருச்சு. நாங்களும் எங்கள் அண்ணன் நினச்சிக்கிட்டு ஆகாஷ் ஆகாஷ்னு சொல்லி அண்ணனை கூப்பிட்டோம். அதுவும் எங்கள் கூடவே இருந்துச்சு. இப்போ தான் அண்ணன் அவங்க வீட்டுக்கு போயிருக்கு.
ஆமா சூர்யா, 7 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ப்ராப்ளம் நடந்துச்சு. அப்பா அண்ணன் எங்கள் வீட்டை விட்டு போனது தான். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்திருக்கு. அது எப்படி கமலி உனக்கு தெரியும்?
நேற்று ஈவினிங் நான் கோயம்புத்தூர் வந்துட்டு அதான் சொல்கிறதுக்காக அம்மாவுக்கு கால் பண்ணேன்னா அப்போ தான் அம்மா சொன்னாங்க, அபி அண்ணா மறுபடியும் அவங்க வீட்டுக்கே போயிட்டாங்க அப்படின்னு. அம்மாவும் அப்பாவும் அவங்களோட ஃப்ரெண்ட் வீடு கொடைக்கானலில் இருக்குல்ல, அங்கே போயிட்டு தான் சொன்னாங்க.
கமலி, அபியனாவை சித்தியும் சித்தப்பாவையும் நம்ம வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு வர சொன்னேன். ஆனால் அண்ணன் தான் வேண்டாம், அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கே போகணும்னு அங்கே அனுப்பி வச்சிருச்சு. ஏன்னு கேட்டால் இங்கே இருந்தால் அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது, திரும்ப திரும்ப அண்ணன் ஞாபகம் வரும், அப்படி இல்லைன்னா ஓ ஞாபகம் வரும்னு சொல்லி அங்கே அனுப்பி வச்சிருச்சு.
ஆனா அதுவும் சரிதான். அம்மாவும் அப்பாவும் அங்கே இருக்கிறது தான் நல்லது. என்னதான் அண்ணன் எங்களை விட்டு போனாலும் இன்னும் அண்ணனை மறக்க முடியாம தான் அம்மாவும் அப்பாவும் துவச்சிக்கிட்டு இருக்காங்க. பத்தாததுக்கு எனக்கு வேறு மேரேஜ் திருதிருன்னு நடந்துருச்சா, அதனால ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அதனால அவங்க அங்கே இருக்கிறதே நல்லது தானே.
நானும் அதனால தான் சித்தி சித்தப்பாவை கூட்டிகிட்டு வர சொல்லி அண்ணனை கம்பல் பண்ணலை. அப்புறம் அண்ணனும் எனக்காக இங்கேயே இருக்கிறேன்னு சொல்லிட்டாரு. இனிமேல் திரும்ப ஃபாரின் போக மாட்டாராம்.
என்னண்ணா சொல்கிறேன், உண்மையாவா? அப்போ இனிமே அண்ணன் எங்கேயும் போக மாட்டாங்களா? நம்மளோட தான் இருப்பாங்களா?
ஆமாம் கமலி, இனிமேல் நம்மளோட தான் இருப்பாங்க. அம்மா தான் காலையில் வந்து சொன்னாங்க, உனக்காக தான் உங்கள் அண்ணன் இனிமேல் எங்கேயும் போக மாட்டான், இங்கேயே இருக்கிறேன்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. அது கூடவே என்னை மேரேஜ் பண்ணிக்க சொல்லியும் கம்பல் பண்ணுறாங்க.
அப்புறம் என்னண்ணா, பண்ணிக்க வேண்டியதானே? உனக்கும் வயசு ஆகிட்டே இருக்குல்ல, எவ்வளோ நாள் தான் கல்யாணம் பண்ணிக்காம இருக்க போற? அண்ணன் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்காது. அதனால நீ அண்ணனுக்காக வெயிட் பண்ணிக்கலாம் இருக்காத. அம்மா அப்பா சொல்லும் போதே கல்யாணம் பண்ணிக்கோ.
அது வந்து இல்லை இல்லை கமலி, நான் இப்போதைக்கு கல்யாணம் பண்ணுற ஐடியா எனக்கு இல்லை, வேண்டாம்.
இவன் மேரேஜ் வேணாம்னு சொல்றதுக்கு ஒரே காரணம் நான் தான். நான் மட்டும் அன்னைக்கு அப்படி பண்ணாம இருந்திருந்தான் இந்நேரம் இவன் மேரேஜ் பண்ணிக்கிட்டு ஹாப்பியா இருந்திருப்பான்.
டேய் மச்சான், நீ சரியான ஆளு தான். அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிட்ட பத்தியா?
டேய், எல்லாம் ஏதோ எதிர்பாராம நடந்ததுடா. நான் ஏதோ கோவத்துல தான் பண்ணிட்டேன். மற்றபடி உன் தங்கச்சின்னு தெரிஞ்சாலும் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கல.
சரியா, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடா. காலேஜில் சும்மா விளையாட்டுக்கு தான் உன்னிட்ட சொல்லுவேன், என் தங்கச்சி தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும், நீ தான் என் மாமா அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் தெரிஞ்சோ தெரியாமலோ என் தங்கச்சி கழுத்துலேயே தாலி கட்டிட்டடா.
டேய், சத்தியமா இவ தான் உன் தங்கச்சின்னு எனக்கு தெரியாது. நான் தெரியாம தான் தாலி கட்டினேன். அதுவும் கோவத்துல தான் தாலி கட்டினேன். நீ உன் அண்ணனை பத்தியும் சொல்லியிருக்க, உன் தங்கச்சி பத்தியும் சொல்லியிருக்க. ஆனா அவங்க போட்டோ இன்ன வரையும் என்கிட்ட காமிச்சது இல்லை தெரியுமா?
ஏய், ஒரு வகையில் நீ என் தங்கச்சி கல்யாணம் பண்ணதுல எனக்கு சந்தோஷம் தான். பொண்ணுங்களே பிடிக்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவன் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணியிருக்கிற. அது மட்டும் இல்லாமல் எனக்கு மாமா வேற ஆகிட்ட. நீ எனக்கு மாமா கிடைச்சதுல எனக்கு சந்தோஷம் தான். அதே நேரத்தில் என் தங்கச்சி சந்தோஷமா பார்த்துக்கணும்னு சொல்லிட்டேன். இல்லைன்னு வச்சுக்க, எங்கள் அம்பி அண்ணன் உனக்கு கொன்றுவான். என்ன கமலி, வீடெல்லாம் பிடிச்சிருக்கா? சூர்யா உன்னை நல்லா பார்த்துக்கிறான்ல?
ம் ஆமாண்ணா, ரொம்பவே நல்லா பார்த்துக்கிறாரு. என்னதான் நாங்கள் ரெண்டு பேரும் பிடிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் ஏதோ லவ் பண்ண பொண்ணை பார்த்துக்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமா பார்த்துக்கிறாரு.
காதல் வாசம் என் தேகம் பூசும் காலங்கள் பொய்யானதே. தீராத காதல் தீயாக மோத தூரம்.
மடை மாறுமோ?
ரொம்ப சந்தோஷம் கமலி. எங்க அண்ணன் சொன்ன மாதிரி நடந்துருமான்னு பயந்தேன். அண்ணன் வந்து சொல்லும்போது அந்த பையன் கொஞ்சம் கோவக்காரனா இருக்கான், கமலி லைஃப் என்ன ஆகும்னு தெரியல அப்படின்னு சொன்னார். ஆனால் அது சூர்யா தான் எனக்கு தெரியாது. சூர்யா யார் மேலேயும் அதிகமாக பாசம் வைக்க மாட்டான். வச்சுட்டானா என்ன ஆனாலும் அவங்கள விட மாட்டான். அது எனக்கு நல்லா தெரியும். இப்போ எனக்கு சந்தோஷம். நீ எப்பவுமே சந்தோஷமா இருப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. டேய் அகி, போதும், விட்டா நாள் பூரா பேசிக்கிட்டே இருப்பேன். கிளம்பு. ஆஃபீஸில் ஒர்க்குன்னு அடிக்கடி சொல்வல, போ போய் ஆஃபீஸ் ஒர்க்கை பாரு. அதான் என்னை பார்த்தாச்சுல. ஹலோ சூர்யா சார், இனிமேல் யாரும் என்னை கண்ட்ரோல் பண்ண முடியாது. முன்னாடி அண்ணன் வெளியூர் போயிடும், அதனால நான் பார்த்துப்பேன். இனிமேல் எங்கள் அண்ணன் இங்கே தான் இருக்கும். அதனால நான் எப்போ வேணா வருவேன், எப்போ வேணா போவேன். அப்போ இனிமே இம்சை என் கூடயே தான் இருக்கும், அப்படிதானே? ஆமாண்டா, அப்படின்னே வச்சுக்கோ. சரி சார், எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். நீங்கள் உங்கள் தங்கச்சியோட இங்கே இருக்கீங்களா இல்லை என் கூட ஆஃபீஸ் வரீங்களா? ஏய், நானும் உன் கூட தான்டா வர்றேன். என் ஆஃபீஸ் தான் அது, சரியா? நானும் உன்னோட பார்ட்னர் தான், மறந்துட்டியா என்ன? சரி சரி, வா போகலாம்.
இருங்க, சமைச்சிட்டு ஒரு வழியாக சாப்பிட்டு போவீங்களா? அண்ணே நீயும் அண்ணே சாப்பிடலாம்.
சரி கமலி. ஆமாம், நீ காலேஜ் போகணும்னு சொல்லிட்டு இருந்தல?
ஆமாங்க, எக்ஸாம் டைமில் காலேஜில் ஹாஸ்டலில் தங்கி தான் படிப்பேன். அங்கே என்னோட திங்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் போய் எடுத்துகிட்டு ஹாஸ்டலில் வெக்கேட் பண்ணிட்டு வரணும்.
சரி ஓகே, நான் ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் சீக்கிரமே முடிச்சுட்டு மதியம் வரேன். நீயும் உன் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ரெடியாரு, நான் வந்து உன்னை காலேஜ் கூட்டிகிட்டு போகிறேன்.
ம் சரிங்க. ஒரு ஹாஃப் அன் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் ப்ரொசீஜர்லாம் இருக்குது, முடிஞ்சதுக்கப்புறம் வார்டன் சைன் பண்ணி தருவாங்க. ஓகே மேடம், நாங்கள் வெயிட் பண்ணுறோம். உங்களுக்கு எதுவும் அர்ஜென்டான ஒர்க் இருக்கா? இங்கே ஹாஃப் அன் டைம் ஆகும்னு சொல்கிறாங்க.
ஆல்ரெடி எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு தான் வந்தேன். இன்னும் பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் ஆக்கி பார்த்துப்பான். நம்ம இங்கே உள்ள ப்ரொசீஜர்லாம் முடிச்சுட்டே வீட்டுக்கு போகலாம்.
ம் சரிங்க.
ஏய் கமலி.
ஏய் ஹாய்டி கார்த்திகா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன்டி. ஏய் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏண்டி, இவங்க தான் என் ஹஸ்பண்ட், பேரு சூரிய பிரகாஷ்.
ஹாய் சார், நான் கார்த்திகா, உங்க ஒய்ஃபோட ஃப்ரெண்டு தான்.
ம் சரிம்மா, நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் போய் ஒரு கால் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்க சார். ஏய் கமலி, சூப்பர்டி, ஹஸ்பண்ட் பார்க்க சூப்பரா இருக்காரு.
நீ இப்போ என்கிட்ட அடி வாங்க போற பாரு.
சரி சரி, கோவப்படாதம்மா. அன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கையில நீ என்ன சொல்லிட்டு போன? எனக்கு இது மாதிரி ஹஸ்பண்ட் வேணும்னு லிஸ்டா சொன்னேன். திடீர்னு என்னன்னா கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிற?
அதுவா, அது ஒரு பெரிய கதடி, சொன்னா எனக்கு ஃபுல்லா சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
பரவாயில்ல, என்னன்னு தான் சொல்லேன்.
இப்படி எல்லாம் நடந்து போச்சுடி. எல்லாத்துக்கும் காரணம் என் வாய் தான். நான் மட்டும் வாயை வச்சுட்டு சும்மா இருந்தேன்னா எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையே இல்லை.
இப்படி சொல்லாத கமலி, நீ இந்த மாதிரி கோவப்பட்டு பேசினது நல்லதுதான்.
பைத்தியமாடி நீ, நான் கோபப்பட்டு பேசினதுனால எனக்கு இப்படி ஒரு லைஃப் அமைஞ்சிருச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ என்னன்னா அது நல்லதுதான் சொல்லிக்கிட்டு இருக்க.
ஆமாண்டி, நீ கோவப்பட்டு பேசினதுனால தானே இப்படிப்பட்ட ஹஸ்பண்ட் உனக்கு கிடைச்சிருக்காங்க.
ம் ஆமாண்டி, அதுவும் உண்மைதான்.
அப்புறம் உன்கிட்ட ஒன்று கேட்கணும், கொஞ்சம் பக்கத்துல வரேன்.
என்னடி சொல்லு.
உனக்கு அவரை பிடிச்சிருக்காடி? சொல்லுடி.
எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்குடி.
என்னடி சொல்ற? உண்மைதான் சொல்றியா?
அம்மா கார்த்திகா, உண்மையுமே அவரை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன நடந்தாலும் நான் அவரை விட்டு போக மாட்டேன்.
சரிடி, நீ ஹாப்பியா இருந்தா அதுவே எனக்கு போதும். நானும் ஹாப்பியா இருப்பேன்.
அண்ணா, ரெண்டு பேரும் பேசி முடிச்சாச்சா?
ம், போகலாமா சார்? கமலி நல்லா பார்த்துக்கோங்க.
ம், சரிம்மா, நான் பாத்துக்கிறேன். போயிட்டு வரோம்.
சரி சார்.
சரிடி கார்த்திகா, நான் போயிட்டு வரேன்.
சரிடி, ஹாப்பியா இரு.
ம், சரிடி.
போலாமா கமலி?
ம், போகலாங்க.
இந்த இறுதி மூச்சு முடிந்து கண்கள் மூடும் தருணமே, உனது உருவம் காட்டுமே, உன்னோட நினைவு நான்.
காற்றில் மிதக்கும் இசை போல் உந்தன் காதல் நுழைந்து கொள்வேன்.
காட்டில் கிடக்கும் இலை போல் என் கூந்தல் கலைத்துச் செல்வாய்.
இந்த பூமி போதுமா? இன்னும் வேறு வேண்டுமா? நீ பார்த்த பார்வைகள் அது கால வெளியில் காற்று போல கலக்குமே, மிதக்குமே.